முன்னாள் உயர்நீதிமன்ற நீதிபதிகள் கேட்கிறாங்க. ஹரிபரந்தாமன் கேட்கிறாரு, நீதிமன்றமே சட்டத்தை மீறலாமா? அந்த சட்டத்தை அமுல்படுத்த வேண்டியவர்கள் நீங்கள் தானே, நீங்களே அந்த சட்டத்தை மீறலாமான்னு கேள்வி எழுப்புறார். நியாயமான கேள்விதானே. அலகாபாத் உயர்நீதிமன்ற நீதிபதிகளில் ஒருவர் சொல்கிறார், இந்த நாடு இந்து நாடுதான், அதை சொல்வதில் எனக்கு எந்த தயக்கமும் இல்லை. இந்த நாடும் நாடு சட்டமும் பெரும்பான்மையின மக்களுக்கு சார்பாகத்தான் இயங்கும், அதை சொல்வதில் எனக்கு எந்த தயக்கமும் இல்லைங்கிறார். அலகாபாத் உயர்நீதிமன்றத்தின் தற்போதைய நீதிபதிகளில் ஒருவர் இந்த வார்த்தையை சொல்கிறார். அரசியலமைப்பு சட்டத்தில் புதிதாக ஒரு சட்டத்தை இயற்றினார்கள், வழிபாட்டுத்தல பாதுகாப்பு சட்டம் 1991 இயற்றிவிட்டார்கள். அந்த வழிபாட்டுத்தல பாதுகாப்பு சட்டம் என்ன சொல்கிறது? பாபர் மஸ்ஜிதை விட்டுருங்க, அதை தவிர்த்து இந்தியாவில் உள்ள எந்த வழிபாட்டு தலத்தையும் வேறு சமூகத்தை சார்ந்தவர்கள் அல்லது ஒரு மதத்தில் இருக்கக்கூடிய வேறு பிரிவை சார்ந்தவர்கள் அதற்கு உரிமை கோரக்கூடாது. இந்தியா சுதந்திரம் பெறுகின்ற பொழுது எந்தெந்த பள்ளிவாசல் எந்த தன்மையில் இருக்கிறதோ அந்த தன்மையிலேயே தொடர வேண்டும். பள்ளிவாசலுக்கு மட்டுமல்ல, எல்லா வழிபாட்டு தலத்துக்கும் சேர்த்து சொல்றாங்க. பாபர் மஸ்ஜிதுல இறுதி தீர்ப்பு சொல்றாங்க 2018 அல்லது 19 உச்சநீதிமன்றம் இறுதி தீர்ப்பை சொல்லும் பொழுதும் முஸ்லிம்களுக்கு ஒரு ஆறுதலுக்குரிய ஒரு வார்த்தையை சொன்னார்கள். ஏனைய பள்ளிவாசல்களை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம், ஏனென்றால் வழிபாட்டுத்தல பாதுகாப்பு சட்டம் 1991 இருக்கிறது, அந்த சட்டம் உங்கள் வழிபாட்டு தலங்களை பிற வழிபாட்டு தலங்களை பாதுகாக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இரண்டு உத்தரவுகளை கவனிக்க வேண்டிய இரண்டு உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறார்கள். முதல் உத்தரவு, இப்ப வழிபாட்டுத்தல பாதுகாப்பு சட்டத்தை பத்தி நாங்க விசாரிக்க இருக்கிறோம். அதற்கு முன்பாக கீழ்நிலையில் இருக்கக்கூடிய கோர்ட்டுகள், அந்த அலகாபாத்தில் இருக்கிற ஹைகோர்ட்டு, வாரணாசியில உள்ள மாவட்ட நீதிமன்றங்கள், இது மாதிரியான கீழ்நிலையில் இருக்கக்கூடிய கோர்ட்டுகள் எதுவும் எந்த பள்ளிவாசல் குறித்தும் புதிய வழக்கு எதையுமே நீங்கள் பதிவு செய்யக்கூடாது. இனி இன்னொரு பள்ளிவாசலை கை காட்டி இந்த பள்ளிவாசலும் கோவில் இடிச்சு தான் கட்டப்பட்டுச்சு, அந்த பள்ளிவாசலையும் கோவில் இடிச்சு தான் கட்டப்பட்டுச்சுன்னு ஏதாவது வழக்கு வந்தால் அந்த வழக்கை பதிவு செய்யக்கூடாது. இன்னொரு உத்தரவு என்ன? ஏற்கனவே நீங்கள் எந்தெந்த பள்ளிவாசல் தொடர்பான வழக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறீர்களோ அந்த வழக்கில் எந்த இறுதி உத்தரவையும் நீங்கள் பிறப்பிக்க கூடாது. இறுதி உத்தரவு சொல்லக்கூடாது. கியான்வாபி பள்ளிவாசல் வழக்கு இருக்கா, அதுல நீங்க ஃபைனல் டிசிஷன் எதுவுமே சொல்லக்கூடாது.
அன்புக்குரிய சகோதரர்களே, வழிபாட்டுத்தல பாதுகாப்பு சட்டம் தொடர்பாக உச்சநீதிமன்றம் சில தினங்களுக்கு முன்பு முக்கியமான இரு உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறது. நாடெங்கிலும் சங் பரிவார் சிந்தனை கொண்டவர்கள், RSS அமைப்பை பின்புலமாக கொண்டு செயல்படக்கூடியவர்கள் முஸ்லிம்களின் வழிபாட்டு தலங்களை குறிவைத்து அவற்றை இல்லாமலாக்க வேண்டும் என்பதற்குரிய செயல்பாடுகளில் ஈடுபடுறாங்க. பாபர் மஸ்ஜித் என்கிற அந்த பிரச்சனை அந்த பள்ளிவாசலோடு முடிந்துவிடும் என்று இந்திய மக்கள் நினைத்து கொண்டிருந்த வேளையில அதோடு அவர்கள் நிற்கவில்லை. இந்தியாவெங்கிலும் உள்ள சுமார் 3000 பள்ளிவாசல்களை குறிவைக்கிறார்கள். 3000 பள்ளிவாசல் லிஸ்ட் வச்சிருக்கிறாங்க. அந்த லிஸ்ட்ல அஜ்மீர் தர்காவெல்லாம் இருக்கு. எல்லாவற்றுக்கும் அவர்கள் சொல்லக்கூடிய அந்த 3000 பள்ளிவாசல்களுக்கும் அவர்கள் சொல்லக்கூடிய காரணம் என்ன? ரெண்டே ரெண்டு காரணம் தான் சொல்றாங்க. ஒன்று, எங்களுடைய வழிபாட்டு தலத்தை இடித்துத்தான் இந்த பள்ளிவாசல் கட்டப்பட்டது அப்படிங்கிறாங்க, பாபர் மஸ்ஜிதுக்கு சொன்னதை போல.
முன்னால அங்கே கோயில் இருந்துச்சு, 500 வருஷத்துக்கு முன்னால, 1000 வருடங்களுக்கு முன்பு அங்கே ஒரு கோவில் இருந்தது, அதை இடித்து விட்டார்கள், இடித்து தான் இது பள்ளிவாசலாக கட்டப்பட்டிருக்கிறது அப்படின்னு ஒரு காரணத்தை சொல்றாங்க. அது வரலாற்றுக்கு நேர் எதிரானது, வரலாறுகள் அப்படி எங்கேயுமே இல்லை. அது ஒரு பக்கம். இரண்டாவது அவர்கள் சொல்லக்கூடிய காரணம், ஏன்னா பாபர் மஸ்ஜிதுக்கு அந்த காரணத்தை சொன்னார்கள், தொல்லியல் துறை ஆய்வை மேற்கொண்டார்கள். எந்த ஆய்விலையும் அங்கே ஒரு அவர்கள் சொல்லக்கூடிய வகையிலான கோவில் இருந்தது என்பது எந்த ஆய்வின் மூலமாகவும் நிரூபணம் செய்யப்படவில்லை. பாபர் மஸ்ஜிதுல நம்ம அதை பார்த்தோம். ரெண்டாவது அவங்க சொல்லக்கூடிய காரணம், நாங்கள் கடவுளாக வணங்கக்கூடியவர்கள், ஏதேனும் ஒரு பேரை சொல்லி நாங்கள் கடவுளாக வணங்கக்கூடிய இவர் அங்கேதான் பிறந்தார், இது நம்ம கட்டி வைத்திருக்கிற முஸ்லிம்கள் வைத்திருக்கிற பள்ளிவாசலை காட்டி அந்த பள்ளிவாசல்ல தான் எங்க கடவுள் பிறந்தாரு. அது எப்போ? அது 1000 வருஷத்துக்கு முன்னாலே, 2000 வருஷத்துக்கு முன்னாலே, காலங்காலமா நாங்க அப்படித்தான் நம்புறோம் என்று தங்களுடைய நம்பிக்கையை சொல்லி பள்ளிவாசலின் மீது பிரச்சனையை கிளப்புகிறார்கள். அப்ப இப்ப இந்தியாவுல குறிப்பிட்ட சில பள்ளிவாசல்கள் சர்ச்சைக்குரியதாக நீதிமன்றத்தில் வழக்குகள் தொடுக்கப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. காசி மதுராவில் உள்ள ஞானவாபி என்று சொல்லப்படுகிற கியான்வாபி பள்ளிவாசல், அதே போல மதுராவில் உள்ள ஷாஹி ஈத்கா பள்ளிவாசல், ஊப்பில உள்ள ஜமா பள்ளிவாசல், ஜாமிஅ மஸ்ஜித் என்று அவர்கள் பெயர் வைத்திருக்கிறாங்க, அதை தமிழ்ல ஜமா பள்ளிவாசல் என்று சொல்கிறார்கள். ஊப்பில உள்ள ஜமா பள்ளிவாசல். அப்ப இந்த பள்ளிவாசல்களை எல்லாம் அவர்கள் குறிவைத்து சொல்வது, எங்க வழிபாட்டு தலத்தை இடிச்சு பள்ளிவாசலை கட்டியிருக்கிறாங்க, இதை இடிச்சு தரமட்டமாக்கணும், அந்த இடத்தை எங்களுக்கே திரும்ப தரணும், நாங்க அங்க கோவிலை கட்டி வழிபாடு செய்வோம் என்று பிரச்சனையை கிளப்புறாங்க. இப்ப நம்ம கவனிக்க வேண்டிய அம்சம் என்ன? பாபர் மஸ்ஜித் எப்போ பிரச்சனையாக ஆக்கப்பட்டதோ அது தொடர்ச்சியாக பிரச்சனையாக ஆக்கப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது அரசியலமைப்பு சட்டத்தில் புதிதாக ஒரு சட்டத்தை இயற்றினார்கள், வழிபாட்டுத்தல பாதுகாப்பு சட்டம் 1991 இயற்றி விட்டார்கள். அந்த வழிபாட்டுத்தல பாதுகாப்பு சட்டம் என்ன சொல்கிறது? பாபர் மஸ்ஜிதை விட்டுருங்க, அது இப்ப பிரச்சனையில ஓடிக்கிட்டு இருக்கு. அதை தவிர்த்து இந்தியாவில் உள்ள எந்த வழிபாட்டு தலத்தையும் வேறு சமூகத்தை சார்ந்தவர்கள் அல்லது ஒரு மதத்தில் இருக்கக்கூடிய வேறு பிரிவை சார்ந்தவர்கள் அதற்கு உரிமை கோரக்கூடாது. இந்தியா சுதந்திரம் பெறுகின்ற பொழுது எந்தெந்த பள்ளிவாசல் எந்த தன்மையில் இருக்கிறதோ அந்த தன்மையிலேயே தொடர வேண்டும். பள்ளிவாசலுக்கு மட்டுமல்ல, எல்லா வழிபாட்டு தலத்துக்கும் சேர்த்து சொல்றாங்க. இந்தியா சுதந்திரம் பெறும் பொழுது ஒரு பில்டிங் கோவிலா இருக்குதா, அது கோவிலாகவே தான் தொடர வேண்டும். அதுல போய் யாரும் பிரச்சனை பண்ணக்கூடாது, எந்த முஸ்லிம்களும் பிரச்சனை பண்ணக்கூடாது, எந்த கிறிஸ்தவர்களும் பிரச்சனை பண்ணக்கூடாது, இந்துக்கள்லயே வேறு பிரிவை சார்ந்தவர்கள் அந்த கோவிலுக்கு சொந்தம் கொண்டாடக்கூடாது, பிரச்சனை பண்ணக்கூடாது. இந்தியா சுதந்திரம் பெறும் பொழுது ஒரு பில்டிங் பள்ளிவாசலா இருக்கா, அது பள்ளிவாசலேவாகத்தான் தொடர வேண்டும், அதுல போய் யாரும் பிரச்சனை பண்ணக்கூடாது.
அதே போல இந்தியா சுதந்திரம் பெறும் பொழுது ஒரு தேவாலயம் இருக்கிறது, அது தேவாலயமாகவே தொடர வேண்டும், அதுல யாரும் பிரச்சனை பண்ணக்கூடாது. பாபர் மஸ்ஜிதை தவிர்த்து அப்படி ஒரு பிரச்சனை நாட்டில் எழுவதை பார்த்துவிட்டு அப்போது இருக்கிற ஆட்சியாளர்கள், சட்ட வல்லுநர்கள்லாம் சேர்ந்து இது இந்தியாவுக்கு நல்லதில்லை, இந்த நிலை பிற சமூகத்தின் வழிபாட்டு தலங்களுக்கு உரிமை கோருவது, பழைய வரலாறுகளை தோண்டி எடுத்து அதுல பல பொய்களை கலந்து பிரச்சனையை கிளப்புவது இந்தியா போன்ற பன்மைத்துவ சமூகம் வாழக்கூடிய மக்களுக்கு நல்லதில்லை, இது நாட்டு மக்களுக்கு மத்தியில பிரச்சனையை உண்டாக்கும், வன்முறையை உண்டாக்கும். ஆகவே வழிபாட்டு தல பாதுகாப்பு சட்டம், அதன்படி எந்த பிற வழிபாட்டு தலத்திற்கும் யாரும் சொந்தம் கொண்டாடக்கூடாது. இந்தியா சுதந்திரம் பெறும் பொழுது எந்தெந்த வழிபாட்டு தலம் எப்படி இருந்ததோ அப்படியே தொடர வேண்டும், அதன் பாதுகாப்பை சட்டம் உறுதி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப பிரச்சனை என்ன? அப்படி சொல்லியதற்கு பிறகு இத்தனைக்கும் இதை எப்போதும் உறுதிப்படுத்துகிறார்கள். பாபர் மஸ்ஜிதுல இறுதி தீர்ப்பு சொல்றாங்க 2018 அல்லது 19. அதுல இறுதி தீர்ப்பு சொல்லும் பொழுது, உச்சநீதிமன்றம் இறுதி தீர்ப்பை சொல்லும் பொழுதும் முஸ்லிம்களுக்கு ஒரு ஆறுதலுக்குரிய ஒரு வார்த்தையை சொன்னார்கள். முஸ்லிம்கள் ஏனைய வழிபாட்டு தலங்களை பத்தி, ஏனைய பள்ளிவாசல்களை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம், ஏனென்றால் வழிபாட்டு தல பாதுகாப்பு சட்டம் 1991 இருக்கிறது, அந்த சட்டம் உங்கள் வழிபாட்டு தலங்களை, பிற வழிபாட்டு தலங்களை பாதுகாக்கும் அப்படின்னு சொன்னாங்க. பாபர் மஸ்ஜித் இறுதி தீர்ப்பிலையும் இந்த வாசகத்தை அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். அப்படி சொன்னதற்கு பிறகுதான் வாரணாசியில உள்ள கியான்வாபி பள்ளிவாசல் சர்ச்சைக்கு உள்ளாக்கப்படுகிறது. உள்ளே சிவலிங்கம் இருக்கிறதுங்கிறாங்க. உள்ளுக்குள்ள எங்கப்பா சிவலிங்கம் இருக்குதுன்னு போய் பார்த்தா ஆமாம் சிவலிங்கம் இருக்கிறதுன்னு அதிகாரிகள் பொய் செய்தியை பரப்புறாங்க. என்னன்னு கடைசியில் போய் பார்த்தா அங்க ஃபவுண்டைன், ஒழு செய்யக்கூடிய இடத்துல ஒரு கூம்பு வடிவத்துல ஒரு ஃபவுண்டைன் இருக்கிறது, அதுல இருந்து தண்ணீர் பீரிட்டு வரும். அந்த ஃபவுண்டைனை சிவலிங்கம் என்று சொல்லி கதை கட்டி விடுகிறார்கள். அப்ப என்ன சொல்ல வரும்? அதற்கு பிறகுதான் கியான்வாபி பள்ளிவாசலை பிரச்சனையாக்குனாங்க, ஷாஹி ஈத்கா பள்ளிவாசலை பிரச்சனையாக்கினார்கள், இப்போது யூபியில உள்ள சம்பலில் உள்ள ஜமா பள்ளிவாசலை பிரச்சனையாக்குகிறார்கள். அது சம்பந்தமான வழக்கை கீழ் நிலையில் இருக்கக்கூடிய கோர்ட்டுகள், அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய கோர்ட்டுகள் வந்து வழக்காக எடுத்துக்கொள்கிறது. இப்படியான பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. அப்போ உச்சநீதிமன்றம் அங்க இன்னொரு வழக்கும் தொடுக்கப்படுகிறது. வழிபாட்டுத்தல பாதுகாப்பு சட்டம் என்பது அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது, அப்படி ஒண்ணு இருக்கவே கூடாது, இந்த சட்டமே தப்புங்கிறாங்க. உச்சநீதிமன்றம் அதை வழக்காக எடுத்துக்கொண்டு அது சம்பந்தமான விசாரணை நீண்ட காலமாக கிடப்புல இருந்தது. அது சம்பந்தமான விசாரணையை துவக்குறாங்க. அதுல முதல் கட்டமாக இரண்டு உத்தரவுகளை, கவனிக்க வேண்டிய இரண்டு உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறார்கள். முதல் உத்தரவு, இப்ப வழிபாட்டுத்தல பாதுகாப்பு சட்டத்தை பத்தி நாங்க விசாரிக்க இருக்கிறோம். அதற்கு முன்பாக கீழ்நிலையில் இருக்கக்கூடிய கோர்ட்டுகள், அந்தந்த அலகாபாத்தில் இருக்கிற ஹைகோர்ட்டு, இது மாதிரி கீழ்நிலையில் வாரணாசியில உள்ள மாவட்ட நீதிமன்றங்கள், இது மாதிரியான கீழ்நிலையில் இருக்கக்கூடிய கோர்ட்டுகள் எதுவும் எந்த பள்ளிவாசல் குறித்தும் புதிய வழக்கு எதையுமே நீங்கள் பதிவு செய்யக்கூடாது. இனி இன்னொரு பள்ளிவாசலை கை காட்டி இந்த பள்ளிவாசலும் கோவில் இடிச்சு தான் கட்டப்பட்டுச்சு, அந்த பள்ளிவாசலையும் கோவில் இடிச்சு தான் கட்டப்பட்டுச்சுன்னு ஏதாவது வழக்கு வந்தால் அந்த வழக்கை பதிவு செய்யக்கூடாது. புதிதாக எந்த பள்ளிவாசல் குறித்தும் வழக்கை நீங்கள் பதிவு செய்யக்கூடாது. இது ஒரு இடைக்கால உத்தரவு, ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாங்க. இன்னொரு உத்தரவு என்ன? ஏற்கனவே நீங்கள் எந்தெந்த பள்ளிவாசல் தொடர்பான வழக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறீர்களோ அந்த வழக்கில் எந்த இறுதி உத்தரவையும் நீங்கள் பிறப்பிக்க கூடாது. இறுதி உத்தரவு சொல்லக்கூடாது. கியான்வாபி பள்ளிவாசல் வழக்கு இருக்கா, அதுல நீங்க ஃபைனல் டிசிஷன் எதுவுமே சொல்லக்கூடாது அப்படின்னு மாவட்ட நீதிமன்றங்களுக்கு உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. இறுதி உத்தரவு நீங்க பிறப்பிக்க கூடாது. ஷாஹி ஈத்கா பள்ளிவாசல் சம்பந்தமான வழக்கா மாவட்ட நீதிமன்றங்கள் எந்த இறுதி உத்தரவையும் நீங்க சொல்லாதீங்க, நாங்கள் சொல்லும் வரை நீங்கள் சொல்லக்கூடாது. அதே போல யூபியில உள்ள சம்பல் ஜமா பள்ளிவாசல இறுதி உத்தரவு சொல்லாதீங்க. புதிதாக கலாய்வுகள் எதற்கும் நீங்கள் உத்தரவிடக்கூடாது. அப்ப இப்படி கவனிக்கத்தக்க உத்தரவுகளை உச்சநீதிமன்றம் அண்மையில தங்களுடைய அந்த இடைக்கால உத்தரவுல சொல்லியிருக்கிறாங்க. சொல்லிட்டு அவங்க காலம் சொல்றாங்க 2025 பிப்ரவரி 17, அது வரையும் நீங்கள் எதையுமே நீங்க சொல்லாதீங்க. பிப்ரவரி 17க்கு பிறகு அப்பதான் நாங்க நெக்ஸ்ட் ஹியரிங் அடுத்த கட்டமா நாங்க விசாரிக்க இருக்கிறோம்னு சொல்றாங்க. இது நம்ம மேலோட்டமா பார்த்தா நமக்கு ஆறுதல் அளிக்கக்கூடிய அம்சம் இதுல இருந்தாலும், ஏன்னா புதுசா எந்த வழக்கும் பதிவு பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. புதுசா அகழாராய்ச்சி, தொல்லியல் ஆய்வு, கள ஆய்வுன்னு யாரும் கிளம்பாதீங்கன்னு இருக்கிறாங்க. அதே மாதிரி ஏற்கனவே வழக்கு தொடுக்கப்பட்ட பள்ளிவாசல்கள்ல இறுதி உத்தரவு எதையுமே பிறப்பிக்க கூடாது, மேற்படி எந்த உத்தரவும் பிறப்பிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுவெல்லாம் நமக்கு மேலோட்டமா ஆறுதல் அளிப்பவையாக, நம்பிக்கையின் கீற்றை நமக்கு வெளிப்படுத்தக்கூடியவையாக இருந்தாலும், வழிபாட்டுத்தலம் நம்ம கேட்க விரும்புவது நான் மட்டுமல்ல, சட்ட வல்லுநர்கள், முன்னாள் நீதிபதிகள் அனைவரும் கேட்கிறது என்ன? வழிபாட்டுத்தல பாதுகாப்பு சட்டம் இருக்குல்ல, அந்த சட்டம் உறுதியானது என்று இருக்கும் பொழுது அதுக்கு மாத்தமா இந்த வழக்கு எல்லாம் நீங்க ஏன் நீங்க உச்சநீதிமன்றம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறீங்க? அந்த வழக்கை ரத்து செய்வதோடு வழிபாட்டுத்தல பாதுகாப்பு சட்டத்தின்படி இந்தியாவில் உள்ள எல்லா வழிபாட்டு தலங்களின் பாதுகாப்பு உறுதி செய்யப்படுகிறது. ஆகவே ஒரு வழிபாட்டு தலம் சம்பந்தமா எந்த வழக்கு வந்தாலும் அதை பதிவு செய்யவே மாட்டோம், பதிவு செய்யக்கூடாது என்று நீங்க பினிஷிங் பண்ணிருக்கலாமே, முடிச்சு விட்டுருக்கலாமே. எதுக்கு நெக்ஸ்ட் ஹியரிங்? இப்போது நீங்க முடிச்சிருக்கலாம் தானே அப்படின்னு சொல்றாங்க. இது கவனிக்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. ஏன் இப்ப இறுதி உத்தரவுன்னு சொல்றாங்க? எப்போ பிப்ரவரி 17 வரையிலையும் இடைக்கால உத்தரவு என்று சொல்கிறார்கள். இப்ப இந்த இடைக்காலத்துக்கு அப்புறம் என்ன நடக்கும்னு தெரியலையே. பாபர் மஸ்ஜிதுக்கு இதே மாதிரி தானங்க வந்துச்சு. ஆரம்பத்துல சொல்றதெல்லாம் பார்த்தா நமக்கு ஆதரவா சொல்ற மாதிரியே இருக்கும், கடைசியில தூக்கி போடுவாங்க, அந்த இடத்த நாங்க அவங்களுக்கு கொடுத்துட்டோம்ன்றுவாங்க. பள்ளிவாசல் இடிச்சது குற்றம், பள்ளிவாசலுக்குள் சிலை வைத்தது குற்றம், இடித்தவர்கள் குற்றவாளிகள். நம்ம கேட்கும்போது சூப்பர் கரெக்டா சொல்லிட்டு வராரியா அப்படிங்குவோம். இறுதியில பார்த்தா நீங்க எல்லாம் வெளியே போங்க, அந்த நிலத்தை நாங்க இடிச்சவங்ககிட்டயே கொடுத்துருவோம்ன்றுவாங்க. அப்ப இப்படி எதுவும் வினோதமாக நடைபெற்று விடுமோ என்கிற அச்சம் சாமானிய மக்கள் மத்தியில் இருக்கிறது.
நீங்கள் இப்போதே தீர்ப்பு சொன்ன பொழுது, இடைக்கால உத்தரவை பிறப்பித்த பொழுதே இறுதி உத்தரவை நீங்கள் பிறப்பித்திருக்கலாம். வழிபாட்டுத்தல பாதுகாப்பு சட்டத்தின்படி அத்தனை வழக்குகளும் அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் பதிவு செய்யப்பட்ட, ஏனைய மாவட்ட நீதிமன்றம் என்கிற அளவில் பதிவு செய்யப்பட்ட வழக்குகள் அனைத்தும் நிராகரிக்கப்படுகிறது, ரத்து செய்யப்படுது நீங்க சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு கேட்கிறாங்க. சட்ட வல்லுநர்கள் கேட்கிறாங்க, முன்னாள் உயர்நீதிமன்ற நீதிபதிகள் கேட்கிறாங்க. ஹரிபரந்தாமன் கேட்கிறாரு, நீதிமன்றமே சட்டத்தை மீறலாமா? அந்த சட்டத்தை அமுல்படுத்த வேண்டியவர்கள் நீங்கள் தானே. அந்த சட்டத்தை இந்த நாட்டில் செயல்படுத்தி சிறுபான்மையின மக்களின் வழிபாட்டு தலங்களை பாதுகாக்க வேண்டியது நீங்கள் தானே. நீங்களே அந்த சட்டத்தை மீறலாமான்னு கேள்வி எழுப்புறார். நியாயமான கேள்வி தானே. அப்ப அதை ஏன் இவர்கள் செய்யவில்லை என்கிற ஒரு கொஸ்டின் மக்கள் மத்தியில் இருக்கு. ஏன் இந்த அச்சம் வருதுன்னா, நீங்க பாருங்க, அலகாபாத் உயர்நீதிமன்ற நீதிபதி விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பு நடத்திய ஒரு நிகழ்ச்சியில போய் பங்கெடுக்கிறார். பங்கெடுத்துட்டு அதுல சொல்றார், அலகாபாத் உயர்நீதிமன்ற நீதிபதிகளில் ஒருவர் சொல்கிறார், இந்த நாடு இந்து நாடுதான், அதை சொல்வதில் எனக்கு எந்த தயக்கமும் இல்லை, இந்த நாடும் நாடு சட்டமும் பெரும்பான்மையின மக்களுக்கு சார்பாகத்தான் இயங்கும், அதை சொல்வதில் எனக்கு எந்த தயக்கமும் இல்லைங்கிறார். அலகாபாத் உயர்நீதிமன்றத்தின் தற்போதைய நீதிபதிகளில் ஒருவர் இந்த வார்த்தையை சொல்கிறார். அப்ப அவருடைய சிந்தனை ஓட்டம் எப்படி இருக்கிறது? அவர் போய் பங்கெடுக்கிறது VHP நிகழ்ச்சியில. அவர் சொல்ற வார்த்தை, இந்த நாடு இந்து நாடு, இதுல உள்ள சட்டம் எல்லாமே இந்து மக்களுக்கு சார்பாகத்தான், பெரும்பான்மையின மக்களுக்கு சார்பாகத்தான் இயங்கும், அதுல தப்பில்லைங்கிறார். இப்படி ஒரு சிந்தனை இருக்குமேயானால், இதே போன்று கடந்த காலங்களில் நீதிமன்றத்தில் தீர்ப்பளித்த பெரும் பெரும் நீதிவான்கள், மக்கள் மத்தியில் மதிப்பை பெற்றவர்கள், அவங்க சொல்றாங்க, இந்த தீர்ப்பை சொல்லத்துக்கு முன்னால் நான் கடவுளை வேண்டினேன், அவர் எனக்கு சரியான தீர்ப்பை தந்தார், என் உள்ளத்துல போட்டார், அதைத்தான் நான் தீர்ப்பா சொன்னேங்கிறார். சட்டத்துல என்ன இருக்குதோ அதை பார்த்துல தீர்ப்பு சொல்லணும். ஆளாளுக்கு கடவுள்கிட்ட போய் வேண்டுனா என்ன என்ன நடக்கும்? அப்ப சட்டத்தின்படியான தீர்ப்பா, மத நம்பிக்கையின் அடிப்படையிலான தீர்ப்பா? கேள்வி வருமா இல்லையா? அப்ப இப்படிப்பட்ட குளறுபடிகளை எல்லாம் களைந்து மக்கள் மனங்களில் நீதிமன்றத்தின் மீதான நம்பிக்கையை உறுதிப்படுத்தும் வகையிலான ஒரு சரியான உறுதியான தீர்ப்பை தான் இந்திய மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். அந்த நம்பிக்கையை உச்சநீதிமன்றம் உறுதி செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையை வைத்தவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.